தேனியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மோட்டார் பழுதடைந்து வீடுகளிலும் தெருக்களிலும் கழிவுநீர் வெளியேறி வருவதால் பொதுமக்கள் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தேனி அருகே சடையால் கோயில் சாலையில் தேனி நகராட்சிக்குட்பட்ட 32வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருந்து வருகின்றது. இந்த குடியிருப்பு பகுதிகளில் செல்லும் கழிவுநீர் குழாய்களில் இருந்து கழிவுநீர் தொடர்ந்து வெளியேறி வருகிறது. தொடர்ந்து வெளியேறிக் கொண்டிருக்கும் கழிவு நீர்களால் தெருக்களில் குளம் போல் தேங்கி நிற்கின்றது. மேலும் பல வீடுகளுக்குள் கழிவுநீர் புகுந்திருப்பதால் அசுத்தம் ஏற்பட்டு நோய்வாய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். மேலும் குடிநீர் இணைப்புகளிலும் கழிவுநீர் கலந்திருப்பதால் தண்ணீர் கூட குடிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் சாலைகளில் உருண்டு செல்லும் சாக்கடை கழிவு நீரால் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் தங்களது மூக்கை மூடிக்கொண்டு செல்லும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் மேலும் பல தலைவலி காய்ச்சல் உள்ளிட்ட உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடமும் புகார் தெரிவித்தும் ஒருவர் கூட வந்து பார்க்கவில்லை என புகார் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதிகளுக்கு அருகே உள்ள பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் நிலையத்தில் நேற்றிலிருந்து மோட்டார் பழுதடைந்ததால் கழிவு நீர்களை சுத்தம் செய்ய முடியாததால் தான் கழிவுநீர் வெளியேறி வருவதாக தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டபோது முறையாக பதில் அளிக்கவில்லை.
சிமெண்ட் கலவை பெருசாக அங்கே போட்டு அடைச்சி விடுங்க. அந்த பக்கம் அந்த பக்கமாக.
அப்ப தண்ணி வெளியே அங்க வந்து நம்ம குடிக்கும்.
நீங்கள் அதை திட்டுறேன் காலையில் இவ்வளோ தண்ணி உள்ளே போக கொஞ்சமாக போயிட்டு சிமெண்ட் கலவை இருக்குல்ல, ஒரு மூணு சிமெண்ட் கொடுத்தா இது நின்றாலும் இந்த தண்ணி போய் க்ளீன் பண்ணணும்.
ஆ. ஆமா. வந்தா பாடிட்டு இருந்தா அவங்களாம் குளிக்கல, ஒண்ணும் செய்யல காலையில.
இந்த தண்ணி க்ளீன் பண்ணி வெளியில் எடுக்கணுமே.
நான்லாம் எனக்கு உன்னை மயிரை நான் உன்னை இது நாளைக்கு ஏதாச்சும் டஸ்ட் இருந்தா எடுத்து க்ளீன் பண்றதுக்கு சேம்பர் உள்ள கட்டியிருக்காங்க. ஒன்றும் கிடையாது. தண்ணி தொட்டி இங்க வந்து அப்படி நிக்கிது.
இது வேணும். இது இதுக்காக.
அவர் அவர் வேலைக்கும் பாக்குறாரு வெளியே. சரி, கலந்து போய்கிட்டு செஞ்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்து ஏதாவது பண்ண.
சாப்பாடு 2 கேன் தண்ணி வாங்கி.